பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர் படங்களை பொறுத்த வரைக்கும் தோல்வி என்று கூறுவார்கள். தோல்வியே கிடையாது. கேப்டன் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆன உடனே அந்த திரைப்படங்கள் மற்ற படங்கள் வசூலோட அதிகமாக தான் வசூல் கொடுக்கும். அந்த படம் எடுத்த அளவுக்கு அதிகமாகத்தான் ஓடும். எந்த ஒரு படமும் தோல்வியே கிடையாது. விநாயக் சார், ப்ரொடியூசர், கேமராமேனு மற்ற எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்து போகத்தான் கடைசியில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சம்பளம் வரும். அது முழு சம்பளம் வருமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் பாதி சம்பளம் தான் கேப்டனை வாங்குவார், அட்வான்ஸ் வாங்கினதோட சரி. அந்த மாதிரி பல திரைப்படங்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முழுமையாக சம்பளம் வராது. ஏன்னா அதனால தான் கேப்டனை வச்சு பல தயாரிப்பாளர் பல இயக்குனர்லாம் இயக்குறாங்க. ஏன்னா மற்ற நடிகர் வந்து எனக்கு பேமெண்ட் வந்தால் தான் டப்பிங் வருவேன், பேமெண்ட் வந்தால் தான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாக்குவாதங்கள் பண்ணுவார்கள். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இதுவரைக்கும் அந்த வாக்குவாதம் பண்ணது கிடையாது. தன்னோட வாக்குவாதம் பண்ணவங்கக்கிட்டையும் அதை விட்டு கொடுத்து போயிடுவார். அப்படி ஒரு நல்ல குணம் படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒரு பல படங்களில் தோல்வின்னு சொல்லுவாங்க. அந்த படங்கள் தோல்வின்னு இருந்தால் கூட அந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை தான் கொடுத்துருக்கும். விநாயக் சாருக்கும் மற்ற ப்ரொடியூசருக்கும் எந்த ஒரு நஷ்டத்தையும் கேப்டன் திரைப்படங்கள் இதுவரைக்கும் ஏற்படுத்தினது கிடையாது. அப்படிதான் கேப்டன் விஜயகாந்த் அவர் வாழ்க்கை நாள் முழுவதும் பயணித்திருக்கிறார்.